அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் தூக்க வரைச்சிட்டு இருக்கிறீங்க. நம்ம இப்போ போய் இறங்கி நம்ம சாப்பிட்டுட்டு இஷாவுடைய தொழுகையை தொழுதுட்டு அதன் பிறகு ரூம்ல சென்று உறங்குறது தான் நமக்கு வேலை. அதனால ஒரு அரை மணி நேரம் மட்டும் இந்த மதீனாவுடைய சிறப்பை பத்தி பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ்? எல்லாம் பிஸ்கா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். சொல்லக்கூடிய ஒண்ணு ஒரு விஷயமும் யாருடையது? அல்லாஹ்வுடையது. யாருடையது? ரசூலுடையது. பெருமானார் நம்ம உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடையது. அப்படிப்பட்ட அந்த வார்த்தையை செவிதாழ்த்தி கேட்கணும். ஒரு பேரை சொன்னாலே அதற்கு ஸலவாத் சொல்லலைன்னா அவங்க மீது சாபம் உண்டாகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது யார் பேரு? யார் பேரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர். யார் என் பெயர் சொல்லி அந்த பேருக்கு பின்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத் சொல்லவில்லையோ, ஒரு மெம்பர்ல ஏறும்போது சொன்னாங்கல்ல மூன்று விஷயம். யார் தாய் தந்தையர்களுக்கு, அதே மாதிரி யார் ரமலான் காலத்துல ஃபர்லான நோன்பு விடுறாங்களோ ஆரோக்கியம் இருந்து, அதே மாதிரி யார் என் பேர் சொன்னதுக்கு பிறகு பின்னாடி பதில் சலவாத் சொல்லலையோ அவங்களுக்கு மூன்று பேருக்கும் சாபம் உண்டாகட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ய, யார் ஆமீன் சொன்னா? ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். யார் ஆமீன் சொன்னா? ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதனால அந்த பேரு சொன்னதுக்கே ஸலவாத் சொல்லும் போது அவங்களுடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கணும்? செவிதாழ்த்தி கேட்கணும். குர்ஆன் உங்களிடத்திலே ஓதப்பட்டால் மௌனமாக செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்று குர்ஆன் பேசுகிறது. அதே போல ரசூலினுடைய வார்த்தை சொல்லப்பட்டால் நம்ம அதே நேரத்துல அதை உள்வாங்கி நாம என்ன செய்யணும்? அதை பின்பற்ற முயற்சி செய்யணும். செய்வோம் இன்ஷா அல்லாஹ். உலகத்திலேயே மூன்று புனிதமான இடங்கள் இருக்கு. எத்தனை இருக்கு? மூணு இருக்கு. நமக்கெல்லாம் தெரியும். ஒண்ணு காபத்துல்லா கரெக்ட் கரெக்ட். இன்னொன்னு மதீனா நகரம் மஸ்ஜிது நபவி, நாயம் ஸல்லல்லாஹு அவங்க வாழ்ந்த பூமி, ரைட். மூணாவது என்னது? பைத்துல் முகத்தஸ். நாயம் ஸல்லல்லாஹு அவங்க சொன்னாங்க, உலகத்திலேயே இந்த மூன்று புனிதமிகு இடங்களுக்காக மட்டும்தான் ஒரு அடியான் நன்மையின் அடிப்படையிலே பயணம் செய்ய வேண்டும். அந்த எந்த இடத்துக்கும் நன்மையின் அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது? பயணம் செய்யக்கூடாது என்று எம்பெருமானார் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது மாதிரி நம்ம எத்தனாவது இடத்துக்கு போறோம் இப்ப நம்ம வாழ்க்கையில? ரெண்டாவது இடத்துக்கு போறோம். முதல்ல இடத்துக்கு எங்க போனோம் சொல்லுங்க. நீங்க நான் நான் பயான் பேசல, உங்கள்ட்ட இருந்து கேள்வி கேட்கிறேன். நீங்க எல்லாம் முடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா? தெரியலன்னா சொல்லி தர்றேன். நானும் உங்களோட சேர்ந்து கத்துக்கிறேன், அவ்வளவுதான். அப்ப என்னது ரெண்டாவது இடம்? என்னது? மதீனா நகரம் மஸ்ஜிதுன் நபவி. மஸ்ஜிதுன் நபவி மஸ்ஜிதுன் நபவினா மதீனால இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலோட பேர். மஸ்ஜிதுன் நபவினா என்ன? அந்த பள்ளிவாசலோட பேரு. நான் சொன்னேன்ல ஆரம்பத்திலே, காபத்துல்லால இரண்டு ரக்காயத்து தொழுதோம்னா, நாம நம்ம ஊர்ல ரெண்டு ரக்காயத்து பரலான கடமையை தொழுதோம்னா இருபது மடங்கு நன்மை கிடைக்கும். காபத்துல்லா தொழுதா எவ்வளவு மடங்கு நன்மை கிடைக்கும்? எவ்வளவு? ஒரு லட்சம். அதே போல அதற்கு அடுத்தபடியா ஒரு இடத்துல நன்மை கிடைக்கும்னா நம்ம இப்ப போற மதீனா முனவ்வரா மஸ்ஜிது நபவியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ், மக்காவுக்கு நீ பரக்கத் செய்யல. எப்படி மக்காக்கு மக்கால எவ்வளவு மலக்குகள் சூழ்ந்திருப்பாங்க. ஏன் மதீனா சிறந்ததுன்னு சொல்றாங்கன்னா இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டனாலதான். மக்காவை நீ எவ்வளவு பரக்கத் செய்யற, அப்படியே சூழ்ந்து அல்லாஹ்வுடைய அரிசி வரைக்கும் மலக்குகள் இருக்காங்க. அப்படி பரக்கத் செய்யற, அதை விட பத்து மடங்கு என்னுடைய மதீனாவுக்கு நீ பரக்கத் செய்யணும். எத்தனை மடங்கு? இந்த வார்த்தையை அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு அல்லாஹ் கொடுக்காம இருப்பானா? அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி தான் மதீனா மாநகரம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மதீனால ஒரு மானு மேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த மானை கூட நான் என்ன செய்ய மாட்டேன், அப்படி மிரட்டி உருட்டி அதை ஓட வைக்க மாட்டேன். ஏன்னா பதபதச்சுக்கும். அதனால மதீனால இருக்கக்கூடிய ஒரு வாயில்லா ஜீவன் முதற்கொண்டு பதபதைக்க கூடாது, பயமுறுத்தக்கூடாது, அதை விரட்டக்கூடாது, அங்குள்ள மரங்களை வெட்டக்கூடாது, அங்குள்ள என்ன செய்யக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாதுன்னு என் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. மதீனால காச நோய் வராது, பிளாக் நோய் வராது, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பெரும் பெரும் முசீபத்துகள் அது வராதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னைக்கே ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பதாகவே சொன்னாங்க. மக்கா மதீனாவை தவிர தஜ்ஜால் எல்லா இடத்துக்கும் போவான். அவன் கால் வைக்காத இடமே இருக்காது, அவன் கால் பதிக்காத இடமே இருக்காது. மக்காலையும் கூட இறுதியாக அழிக்கப்படக்கூடிய பூமி, உலகத்திலேயே இறுதியாக அல்லாஹ்வால் சூர் ஊதப்பட்ட பிறகு தமா தமாசாக்கப்படக்கூடிய அதை அழிக்கப்படக்கூடிய பூமி எதுன்னா லாஸ்ட் மதீனா தான். அதுக்கு முன்னாடி மக்கா. நான் சொன்னேன் இல்லையா, இமாம்களுக்கு மத்தியில மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததான்னு கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னு சொன்னேன். ஆரம்பத்துல ஏறும்போது சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அதுக்கு காரணம் என்ன சொன்னேன் சொல்லுங்க பாப்போம். யாராவது யாருக்காவது கேட்டிருந்தீங்கன்னா சொல்லிருப்பீங்க. நான் சொன்னேன் அதுக்கு காரணம் ஒரு காரணம் சொன்னேன். மக்கா வந்து அல்லாஹ்வுடைய அரிசி இருந்த இடம். மக்கால யாராவது அடங்கியிருக்காங்களா? அதையே தவாஃப் செய்யறோம். அதுக்குள்ள என்ன, நான் ஒரு ஹாஜிட்ட பேசும்போது சொன்ன பேசும்போது கேள்வி கேட்கும் போது அங்க அல்லாஹ்வுடைய காலடி இருக்கு, அங்க அல்லாஹ்வுடைய தெரியாதவங்க தானே அவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மக்கால என்ன, மக்கால காபத்துல்லால என்ன இருக்கு? காபத்துல்லால என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. மூணு புள்ள திறந்தா ஒரு மூணு தூண் இருக்கும், ஒரு பெட்டி இருக்கும். அது என்ன? அது என்னது? அது ஒண்ணுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய அரிசி உலகம் படைச்ச உடனே அங்க இருந்துச்சு. அது கடலா இருந்துச்சு, கடல் மேல இருந்துச்சு. இன்னைக்கு அது வந்து நிலமாக்கப்பட்டு அந்த அடையாளத்தை அதுக்கு நேரா தான் அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கு. அல்லாஹ்வுடைய அரிசினா என்னது? சிம்மாசனம். சிம்மாசனம்னா என்னது? நாமெல்லாம் உட்கார்றோம்ல இந்த மாதிரி சேரு, இது மாதிரி அல்லாஹ் அமரக்கூடிய சிம்மாசனத்திற்கு பெயர் தான் அல்லாஹ்வுடைய அரிசி. அல்லாஹ்வுடைய அரிசி எத்தனை ஆயிரம் மலக்குமார்கள் சுமக்கிறாங்க? எழுபதாயிரம் மலக்குமார்கள் சுமக்கிறாங்க. அதுக்கு நேரா இருக்கக்கூடிய ஒரு அடையாள சின்னம் தான் கஅபத்துல்லாஹ்.
என்னது அது? அங்க அல்லாஹ்வுடைய காலடி தடமும் இல்ல, யாருடைய கபரும் இல்ல, எதுவும் இல்ல. ஆனால் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு நேரா உலகம் எங்கிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அதை பார்த்து மாத்திரம்தான் தொழுகிறோம். நம்ம கிபிலா கிபிலான்னு சொல்லி தொழுகிறோம்ல, மேற்கு இங்க கிபிலா இங்க மேற்கு, நம்ம இந்தியாவில இருக்காங்க மேற்கு, இன்னொரு பக்கத்துல இருந்தாங்கன்னா அது வடக்கா இருக்கும். அப்ப எதை நோக்கி தொழுகிறாங்க அவங்க? மேற்க நோக்கி இல்ல, கிபிலாவை நோக்கி. இந்த காபத்தை சொல்லணும். ஆனா அதிகப்படியான இமாம்கள் சொல்றாங்க அப்படி இல்ல, அது அல்லாஹ்வினுடைய அடையாளத்தை காட்டக்கூடிய பூமி என்றாலும் கூட அதை விட அதை விட நம்ம உயிர் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூத உடலை சுமக்கக்கூடிய பூமியான மதினமா நகரம் தான் சிறந்தது அப்படின்னு பெரும்பாலான முஃபஸ்ஸிரீன்களுடைய கருத்து. அப்போ மதினால மதினாவாசிகள்கிட்ட பேரம் பேசக்கூடாது, மதினாவாசிகள்கிட்ட சண்டை போடக்கூடாது, மதினால உள்ள மரங்களை வெட்டக்கூடாது, மதினாவாசிகளை கடுகெடுக்க கூடாது, மதினாவாசிகள்கிட்ட பொய் சொல்லக்கூடாது. வியாபாரம் செய்யணும்ன்றதுக்காகத்தான் ஹாஜிகளுக்கே அவர்களுக்கு வழிநடத்தப்படும். எங்க என்ன வழிநடத்தப்படும் அப்படின்னா, மதினால வந்து பொருள் வாங்குங்க, மதினாவாசிகள்கிட்ட வந்து நீங்க பேசுங்க. மதினாவாசிகள் அவ்வளவு மென்மையானவங்க. ஆனா இங்க இப்ப இருக்கிறவங்க மதினாவாசிகளா இருக்க மாட்டாங்க. எல்லாம் மிஸ்ரி, அரபி நிறைய நிறைய இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஷாம் நாடு வெற்றி கொள்ளப்படும், ஷாம் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டதுன்னு சொன்ன உடனே மதினாவாசிகள் எல்லாம் கிளம்புவாங்க. புகாரில வருது, மதினாவாசிகள் கிளம்புவாங்க. ஆனால் அவர்களுக்கு ஷாமை விட மதினா சிறந்தது. யமன் வெற்றி கொள்ளப்படும், யமன் வாசிகள் யமன் வெற்றி கொள்ளப்படும் சொன்ன உடனே மதினால இருக்கக்கூடிய கிளம்புவாங்க, அந்த நகரத்தை நோக்கி போகணும். ஆனா அவங்களுக்கு யமனை விட சிறந்தது. இப்படி ஒவ்வொரு நாடாக சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்துல ஒரு முஃமின் எங்கேயுமே அவனுடைய மௌத்தை கேட்கக்கூடாது. எனக்கு இங்க மௌத்த குடுறான்ல, எனக்கு மௌத்த குடுறான்னு கேட்கக்கூடாது. ஒருத்தர் வந்து வாழ விருப்பம் இல்ல, கடுமையான கஷ்டம், ரொம்ப நோய் அப்படின்னா கூட என்ன கேட்கணும்னா, நான் வாழ்றது ஹைரா இருந்துச்சு சிறந்ததா இருந்துச்சுன்னா என்ன வாழ வைக்கும், நான் மௌத்தாகிறது உனக்கு ஹைரா இருந்துச்சு சிறந்ததா இருந்துச்சு என்ன மௌத்தாக்கிறான்லான்னு இப்படித்தான் மௌத்த கேட்கணும். யாரெல்லாம் எனக்கு மௌத்த கொடு மௌத்த கொடு மௌத்த கொடு நம்ம நிறைய பேர் கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். கேட்க கேட்டு யாராவது கேட்டீங்களா? கேட்கல. அப்படி கேட்டாலும் இப்படிதான் கேட்கணும், ஹதீஸ்ல வர்றது. ஆக உலகத்துல எங்க இருந்தாலும் ஒரு முஃமின் மௌத்த கேட்கவே கூடாது. எங்க கேட்கலாம்? மதினமா நகரத்துல கேட்கலாம். யா அல்லாஹ் இந்த பூமியில என்ன மௌத்தாக்கு. இது யார் சொன்னது? எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நீ என்ன மௌத்தாக்குறதா இருந்தா இந்த பூமியில மௌத்தாக்கு. இப்படிப்பட்ட புண்ணியமான புனிதம் மிகுந்த பூமி தான் நாம இப்ப போகக்கூடிய நாம இப்ப போகக்கூடிய மதினமா நகரம்.
மதீனாவுடைய முன்னாடி ஒரு பேர் இருந்து இருந்துச்சு, யஸ்ரிப் அப்படின்னு ஒரு பேர், யஸ்ரிப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, போருக்கு எங்க வேணா போவாங்க, மதீனா கிட்ட வரும்போது மட்டும் அந்த தாபா தாபா தாபாம்பாங்க. தாபானா பரிசுத்த பூமியை அடைய போறோம், வேகமா வண்டியை ஓட்டுவாங்க. மதீனா மேல அவ்வளவு பிரியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, மதீனா வாசிகள் மேல அவ்வளவு பிரியம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஆக அவ்வளவு ஒரு சிறந்த ஒரு புண்ணிய ஒரு புனித மிகு ஸ்தலமான மதீனமா நகருக்கு நம்ம போறோம். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கற்களும் ஒவ்வொரு மலைகளும் புனிதமாக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கும் ஹதீஸ்ல சொன்னாங்க, ரெண்டு மலை இருக்கு, அந்த ரெண்டு மலைக்கும் இடைப்பட்ட தூரங்கள் ஹரமுடைய புனிதமாக்க. எங்க அங்க எப்படி ஹரம் எல்லைன்னு சொல்றோம், மீகாத்துடைய எல்லை ஹரம் சொல்றோமா, அது மாதிரி இங்க ஹரம்னா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா புகாரில வருது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸா வருது, இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இடங்கள் ஹரம் புனிதமாக்கப்பட்டது. அங்க நீங்க கொலை செய்யக்கூடாது, அங்க நீங்க பூச்சியை கொல்லக்கூடாது, எதிரி பழிவாங்கக்கூடிய எண்ணமே எந்த ஒரு எதிரி வந்தாலும் பழிவாங்கக்கூடாது. எப்படி மக்காவுடைய எல்லையில சொல்றோம், அது மாதிரி இங்கேயும் ஹரம் இருக்கு. அதனாலதான் ஹரமைனி ஷரீஃபைனின்னு ஒவ்வொரு அரசாங்கத்திலையும் ஒவ்வொரு இடத்துலையும் போட்டிருப்பாங்க. இந்த வால் கிளாக் பாத்தீங்கன்னா அதுல போட்டிருப்பாங்க, ஆஹ் வக்ஃபுல் அப்துல் அசீஸ். அந்த வால் கிளாக்கோட டவரை வக்ஃபுல் அப்துல் அசீஸ், அப்துல் அசீஸ் என்ற மன்னர் வக்ஃபு செஞ்சாரா. அவர் யாருன்னா ஹரமைனி ஷரீஃபைனி. ஹரமைனி அவர் யாருன்னா ரெண்டு ஹரத்துக்கும் ஷரீஃபைனி புனிதமாக்கப்பட்ட இடத்துக்கும் அவர் தான் மன்னரா இருந்தாருன்ற ஒரு வார்த்தை. இது எல்லா இடத்துலயும் வரும். அப்ப ஹரமைனி ஷரீஃபைனினா ரெண்டு, ஹரம்னா ஒண்ணு, மைனினா ரெண்டு. ஹரமைனி ஷரீஃபைனினா இந்த மக்காவையும் மதீனாவையும். அப்போ அங்க மட்டும்தான் ஜம்ஜம் தண்ணி கிடைக்குமே, மக்கால அது ஜம்ஜம் தண்ணி உருவாகும், இங்க இல்லைன்னா இங்கேயும் அதற்கான ஏற்பாடுகளை இந்த சவுதி அரசாங்கம் செஞ்சிருக்கு. இங்கேயும் இவ்வளவு அறுநூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட, அந்த அறுநூறு கிலோமீட்டரும் கீழே பைப் வழியா பைப் போட்டு அங்க இருக்கக்கூடிய ஜம்ஜம் தண்ணியை இங்க வரைக்கும் கொண்டு வந்து சேர்ந்திருக்காங்க இந்த சவுதி அரசாங்கம். அதனால அங்கதான் புடிச்சுக்கணும், அங்கதான் புடிக்கணும்னு சொல்லி அங்க ரொப்பி ரொப்பி நிறைய மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருப்பாங்க. நான் பாத்துருக்கிறேன். நான் அங்கேயே சொல்லிடுவேன், நான் இருந்திருந்தேன்னா சொல்லிருப்பேன் உங்களுக்கு. அந்த மாதிரி யாராவது ஜம்ஜம் தண்ணி கட்டிட்டீங்களா? இப்பெல்லாம் ஜம்ஜம் தண்ணின்னு ஸ்கேன் பண்றதுக்கு ஒரு மிஷின் ஒண்ணு போட்டிருக்காங்க ஏர்போர்ட்ல. சரி, ஹைர் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஜம்ஜம் தண்ணி அங்க மட்டுமல்ல, மதீனாவிலையும் கிடைக்கும் நமக்கு. நமக்கான மக்காவோட பன்மடங்கு தூய்மையாக இருக்கும் மதீனா. பாருங்க, அந்த மக்கா வந்து கொஞ்சம் ஆஹ், நம்ம ஊர் மாதிரி இருந்துச்சுன்னா மதீனா வந்து லண்டன் மாதிரி இருக்கும், லண்டன் மாதிரி அமெரிக்கா மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடங்களும் ஒவ்வொரு பகுதிகளும் அந்த அளவுக்கு மதீனாவினுடைய முனிசிபாலிட்டி ரொம்ப தூய்மையா இருக்கும். மக்காலெல்லாம் நீங்க ஏ- ஏ- ஒன்பது காலையில ஏழு டு ஒன்பது சாப்பிட வரணும், அப்படிதானே? சாப்பிட வரலன்னா அவன் எடுத்து வைப்பாங்க, கொஞ்சம் நம்ம கூட போய் பண்ணிக்கலாம். ஒன்பது நாள் பத்து நாள் இருந்திருப்போம், அங்க நிறைய அமல் செஞ்சிருக்கிறோம், அதனால நமக்கு தெரியும். மதீனால ஒரு நிமிஷம் லேட்டானா கூட அத்தனையும் கொட்டிடுவோம், உங்களுக்கு எடுத்து வைக்க மாட்டான், எதுவுமே கிடையாது. கரெக்டா அந்த டயத்துக்கு போனா கிடைக்கும். இன்னொரு விஷயம் நம்ம ஹாஜிகள் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், மதீனாவினுடைய கிளைமேட் வந்து எப்பவுமே கொஞ்சம் கடுமையா இருக்கும். மக்கால நல்லா அமல் செஞ்சிருப்போம், நமக்கு எதுவும் இருந்திருக்காது. மதீனால வந்தா தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், காய்ச்சி அடிக்கும், நமக்கு உடல் வலிக்கிற மாதிரி இருக்கும். மதீனால வந்தா நிறைய ஹாஜி காய்ச்சலா இருந்திருக்கு, அதனால அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால மதீனாவோட கிளைமேட் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அதை பொருந்திக்கணும். ஆக எப்படி ஹரம் புனிதமானதோ அது போல மதீனமா நகரமும் புனிதமானது. எப்படி ஹரம் உயர்ந்ததோ, ஹரம் எவ்வளவு உயர்வானதோ அதே அளவு அதை விட அதிகமாக மதீனமா நகரம் நாம இருக்கக்கூடிய மஸ்ஜிது நபவி புனிதமானது. இங்க நாயம் ஸல்லல்லாஹு அவங்க கல்லால் அவங்க கையால எடுத்து கல்லை வச்சு கட்டின மஸ்ஜித் குபா இருக்குது. எதை எடுத்தாலும் உஹது மலை அளவு, உஹது மலை உஹது மலைன்னு சொல்லக்கூடிய ஹதீஸ்ல வரக்கூடிய உஹது மலை இருக்குது. மஸ்ஜிது கிப்லத்தை நான் சொன்னேன்ல, மூன்று முக்கியமான ஸ்தலங்கள், புனித ஸ்தலங்கள். அப்போ இங்க வந்ததுக்கு அப்புறமும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதுகிட்டு இருக்காங்க. தொழுது முடிச்ச ஒரு அசர் தொழுகையில தொழுது கொண்டிருக்கும் போது ரெண்டு ரக்காயத் தாண்டின உடனே அல்லாஹ் அவர்களுடைய கவலையை கபூலாக்கி கிபிலாவை நோக்கி தொலை சொன்ன கட்டளையான மஸ்ஜிதுல் கிப்லத்தை இங்கதான் இருக்குது. அகல் யுத்தம் நடந்தது இங்கதான் இருக்குது. உலகமெங்கிலும் வெற்றி கொள்ளப்பட்டது இந்த மதீனமா நகரம் தான். மக்கால காபத்துல்லா இருந்துச்சு, காபத்துல்லாவை சுத்தி சிலைகள் இருந்துச்சு. யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. பதிமூணு வருடங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு உழைச்சாங்க, ஆனா யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. மதீனாவுக்கு வந்த வெறும் பத்து ஆண்டுகளிலே உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய சாம்ராஜ்யம் இஸ்லாமியர்கள் சாம்ராஜ்யமாக உருவாக்கி உருவாச்சு. உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போர்கள் வெற்றி கொள்ளப்பட்டது. உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய மன்னர்கள் இஸ்லாத்திற்கு கவரப்பட்டு இஸ்லாம் உலகமெங்கிலும் பரவியது. எங்கிருந்து பரவுச்சு? மதீனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பரவுச்சு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு புனிதமான பூமியை நோக்கி நம்ம போறோம். இங்க ஹரத்துக்குள்ள மஸ்ஜிதுன் நபவிக்குள்ள நம்ம நேரத்தை செலவிட முயற்சி செய்யணும். அங்க என்ன இருக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னோட வீடு மஸ்ஜிது நபவி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு. இன்ஷா அல்லாஹ் அதுல இன்னொரு இமாம் அதை சொல்லுவாங்க, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தூணுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அப்போ அங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னோட மெம்பருக்கும் நான் ஏறி துஆ செய்யற அந்த மெம்பருக்கும் குத்பா ஓதுற மெம்பருக்கும் என்னுடைய வீட்டுக்கும் நடுவுல இடைப்பட்ட இடம் இருக்குது, அது ரவுலத்துல் ஜன்னா. ரவுலத்துல் ஜன்னான்னு சொன்னாங்க. ரவுலத்துல் ஜன்னானா என்ன? சொர்க்கத்தோட பூமி அது. அந்த பூமியில யார் யார், ரெண்டு விதமான ஹதீஸ் இருக்கு. யார் அந்த சொர்க்கத்துல தொழணும்னு நினைக்கிறீங்களோ அங்க தொழுதுங்க. இன்னொன்னு, யார் சொர்க்கவாசி ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அங்க தொழுதுங்க. அப்போ யாரு, நாமெல்லாம் யார் எந்த வாசி ஆகணும், யாருக்காக எந்த ஒரு அமலுக்காக அமல் செய்யறோம்? சொர்க்கம் கிடைக்கணும்ன்றதுக்காக. அப்படிப்பட்ட சொர்க்கத்தினுடைய சொர்க்கத்தினுடைய வாசலை பூமியை பெற்றுத்தரக்கூடிய பூமி எது? மஸ்ஜிதுன் நபவியில இருக்கு. எல்லாருக்கும் தொழுக டைம் இருக்கும். ஒரு சில சமயம் ரெண்டு மணிக்கு போடுவான், நைட்டு ரெண்டு மணிக்கு. முன்னாடி எல்லாம் எப்படி வேணா தொழுதுக்கலாம், இப்பெல்லாம் டைம் தான். பெண்களுக்கு ஆண்களுக்கு காலையில மூணு மணிக்கு போடுவாங்க. அப்ப எந்த டயத்துல போடுறாங்களோ அந்த டயத்துல முழிச்சிருந்து தயவு செய்து ரவுலத்துல் ஜன்னால வாழ்க்கையில ஒரு தடவை நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது, மீண்டும் கிடைக்குமாங்கிறது தெரியல. ரவுலத்துல் ஜன்னால தொழக்கூடிய அந்த வாய்ப்பு அப்போ தவறாம எங்கேயும் மிஸ் ஆயிராம போய் கலந்துக்கணும். இந்த ரவுலத்துல் ஜன்னால தொழுற ஹாஜிகளை தொழ வைக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு டாஸ்க். ஒரு ஹாஜி நாலு ஹாஜி அங்க போயிருப்பாரு. ஒரு ஹாஜி காலையில பத்து மணிக்கு நினைச்சிருந்திருப்பாரு, ஆனா நைட்டு பத்து மணிக்கு இருக்கும். நாலு பேர் அங்கிட்டு போயிருவாங்க, நாலு பேர் இங்கிட்டு போயிருவாங்க. தேட தேடு தேடு தேடி அவங்கள ஒன்றிணைஞ்சு அவங்கள்ட்ட போனும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. இது மாதிரி ரொம்ப சிரமங்களுக்கு உள்ளாக்கப்படும். அதனால அந்த டயம் எந்த டயம் கேட்டு நம்மளுடைய உம்ரா வாசிகள் அணு அணுகக்கூடிய அந்த டயத்தை வந்து சரியான முறையில அணுகிக்கங்க. அதே மாதிரி இங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்க நிறைய இந்த தங்கம் வாங்கக்கூடிய விஷயத்துல பொறுத்த வரைக்கும் மிஸ்ரி மிஸ்ர் நாட்டுக்காரவங்க, எமன் நாட்டுக்காரவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய ஏமாற்று வேலைகள் நடக்கிறது. அதுல ஹாஜிகள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மதினாவாசிகள் தங்கமானவங்க. மதினாவாசிகள் யாரு எவருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நம்ம ஒன்றும் இங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்க போறது இல்ல, வெறும் நாலு நாள் அஞ்சு நாள் இருந்துட்டு போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசாம வியா- வியாபாரம் செய்யணும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸா இருக்கு. மதினாவாசிகள் வியாபாரம் செஞ்சாங்கன்னா அவங்கள்ட்ட பேரம் செய் பேசக்கூடாது அப்படின்னு நேரடியான ஹதீஸ் இருக்குது. அதனால இது மாதிரியான விஷயங்களை பேணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தோடு சுவனம் செல்லும் பாக்கியத்தை பெறணும். நாம எப்படி சலாம் சொல்லணும், அது மாதிரி ஒவ்வொரு முறையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரவுலால என்ன சொல்லணும்? சலாம் சொல்லணும். நாயகம் ஸல்லல்லாஹு அவங்களுடைய சலாத்திற்கு யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே சொல்லுகிறார்களோ அந்த சலாத்திற்கு பதில் சொல்லுவதற்காகவே இரண்டு மலக்குகளை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? நியமிச்சிருக்கிறான். நம்ம நேரடியா போறோம். யார் யாரெல்லாம் நம்மள்ட்ட சொல்லி விட்டாங்களோ அவங்களுக்காகவும் நம்ம ரவு- ரவுலா நாயகம் ஸல்லல்லாஹு அவங்களுடைய ரவுலா ஷரீஃப்ல இருந்து சலாம் சொல்லி எத்தி வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம தெளிவா விளங்கிக்கணும். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்க சொன்னாங்க, யார் என்னுடைய மதீனா நகர்ல நாற்பது வக்துகள் நாற்பது வக்துகள் தொழுகிறாரோ அவருக்கு என்னுடைய ஷஃபாத்து பொருந்தியது கிடைக்கும் என்பதாக ரசூலினுடைய ஹதீஸா இருக்கு. நம்ம நாற்பது வக்து இருக்க மாட்டோம், இருந்தாலும் கூட நாம அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு அந்த ஒரு வக்து அவ்வல் தக்பீர் விடாம எங்க மஸ்ஜிதுல் ஹரத்துல மஸ்ஜிதுல் நபவியில தொழுகிறதுக்கு முயற்சி செய்யணும். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? இன்ஷா அல்லாஹ். அப்ப வேற யாருக்காவது ஏதாவது மதீனாவை பத்தி சந்தேகம் இருந்தா என்கிட்ட கேளுங்க. அதனால இந்த ரவுலா ஷரீஃப்ல நமக்கு இந்த ஹ- புனிதமாக்கப்பட்ட இந்த ர- மதீனமா நகரத்துல நிறைய அமல் செய்யணுன்றதுக்காக நம்ம செய்யணும். அங்க வியாபாரம் செய்யறது கூட அமல் தான் என்பதை நம்ம விளங்கி கொண்டு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவருக்கும் இந்த மதீனாவினுடைய சிறப்புகளை அறிந்து அதன் பாடி செயல் செயலாற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய ஷஃபாஅத்தோடு சுவனம் செல்லும் நற்பாக்கியவான்களாக நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் வெற்றியாளர்களுடைய கூட்டத்திலே வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.